அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ட்ரை ஃப்ரூட் லட்டுங்க. இது வந்து கிட்ஸ்லேருந்து ஏஜ்டு வரைக்கும் சாப்பிடக்கூடிய ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமுங்க. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்னா ட்ரை ஃப்ரூட் லட்டுங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நட்ஸு, பாதாம், பிஸ்தா, முந்திரி, பேரிச்சம்பழம் எல்லாம் எடுத்துருக்கேங்க. எல்லாத்துலேயும் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துருக்கேங்க. எடுத்துகிட்டு அதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாங்க. நீங்களே பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கோன்னு. அதை டேட்ஸ் எடுத்து ஜாரில் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் கெட்டியாகுதுங்க, அது உருகிற அளவு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச டேட்ஸை எடுத்து ச அந்த கடாயில் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வெட்டி வச்ச நட்ஸ் எடுத்து கொஞ்சம் தூவி விட்டுக்கலாங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நம்ம தூவிக்கலாங்க. ஏன்னா நட்ஸும் டேட்ஸும் ரொம்ப ஹெல்த்தியானது தானேங்க. குழந்தைங்க சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த்தியான ஹெல்த்தியானதும் கூட. அதனால் நம்ம தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா கிளறணுங்க. நம்ம நட்ஸு டேட்ஸ் எல்லாம் கையில் கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி ஒரு ரெசிபியாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் பத்தலைனாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நல்லா கிளறி விடலாங்க. நல்லா எல்லா நட்ஸும் ஒன்றோட ஒன்று ஒட்டி வரணுங்க. அந்தளவுக்கு நம்ம நல்லா கிளறி கிளறி விடணுங்க. இந்த அளவுக்கு நல்லா கிளறி விடணுங்க. இன்னும் கொஞ்சம் வேணால் நெய் சேர்த்து இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க.
அதுக்கப்புறம் நம்ம கையில் கொஞ்சம் நெய் எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுன சூடு ஆறுனதும் நம்ம இந்த மாதிரி நீள் சேஃபாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு நம்ம திரும்பவும் நட்ஸை சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம குட்டி குட்டி பீசஸாக இதை கட் பண்ணிக்கலாங்க கத்தியை வச்சு. அப்புறம் அந்த வெட் அந்த குட் குட்டி குட்டியாக கட் பண்ண பீஸ் எடுத்து நம்ம பால் சேஃபுக்கு உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எப்படி உருட்டுறதுன்னு. நல்லா இப்படி உருட்டி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி லட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.